ஒரு நாள் இயேசு சமாரியா நாட்டின் வழியே செல்கிறார். அப்பொழுது யாக்கோபு யோசேப்புக்கு கொடுத்த நிலத்துக்கு அருகே சீகார் என்னும் ஊர் உள்ளது. யாக்கோபின் கிணறு ஒன்று அங்கே உள்ளது. இயேசு இளைப்பு அடைந்தவராய் அங்கே உட்காருகிறார். அப்பொழுது மணி 6ஆம் வேளை. அந்த வழியே சமாரிய பெண் ஒருவர் வருகிறார். அவரிடத்தில் இயேசு தாகத்திற்கு எனக்கு தண்ணீர் கொடு என்று கேட்கிறார். இயல்பாக மாம்சத்தில் தாகம் எடுக்கும் ஒவ்வொருவருக்கும் தண்ணீர் தேவைப்படும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்வில் தாகம் வரும்போதெல்லாம் தண்ணீர் அருந்துவோம். ஏனென்றால் நீர் இல்லை என்றால் இந்த உடம்பு இருக்காது. யூதர்கள் சமாரியருடனே பேசிக்கொள்வதில்லை. அவர்களை வேற்று இனத்தவர் போல் எண்ணிக்கொண்டிருந்தனர். ஆனால் இயேசு இவரிடம் தண்ணீர் கேட்பதை இவர் அறிந்து, நீர் யூதராக இருக்க என்னிடம் எப்படி தண்ணீர் கேட்கிறீர் என்று கேட்கிறார். இப்பொழுது இயேசு வேறு ஒரு தண்ணீரை குறித்து பேசுகிறார். இந்த உலக வாழ்க்கைக்கு எப்படி தண்ணீர் முக்கியமோ அப்படியே நித்திய வாழ்வுக்கு இயேசு தரும் தண்ணீர் மிகவும் முக்கியமானது. அந்த தண்ணீரை நாம் தினமும் அருந்தி நமக்கு தாகம் எடுக்கும் போதெல்லாம் பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து பரிசுத்தத்தின் பாதையில் நடப்பதற்கு இயேசு தரும் தண்ணீர் மிகவும் முக்கியமானது. அந்த தண்ணீரை நாம் குடிக்க குடிக்க அது உள்ளே ஊற்று போல பெருக்கெடுத்து வரும். அது நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்லும். இயல்பாக இவ்வுலக வாழ்க்கைக்குரிய தண்ணீரை நாம் தினமும் குளிக்க குடிக்க உடம்பை சுத்தம் செய்ய பலவற்றுக்கு பயன்படுத்துகிறோம். அதேபோல இயேசு கொடுக்கும் தண்ணீர் நம்முடைய ஆத்மாவை, ஆவியை சுத்தப்படுத்த, நமக்குள்ள சோர்வை நீக்க நித்திய வாழ்வின் தண்ணீர் பயன்படுகிறது. இதைத்தான் இயேசு கூறுகிறார். அன்புள்ள பிதாவே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் குடிக்கும் தண்ணீர் மறுபடியும் தான் உண்டாகும். ஆனால் நீர் கொடுக்கும் தண்ணீர் எங்களுடைய ஆத்மாவையும் ஆவி சுத்தப்படுத்தி ஒவ்வொரு நாளும் உங்களை நித்திய வாழ்வுக்குள் நடத்தும் தீமையானவற்றை எங்களிடமிருந்து எடுத்து போட்டு நல்வழிகளை நடத்தும் நித்திய வாழும் கூடிய தண்ணீரை எங்களுக்கு அனுதினமும் தாரும். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய ஆத்மா தாகத்திற்கு உம்முடைய நித்திய தண்ணீராகிய வேத வசனத்தையும் உம்முடைய திருவார்த்தையையும் பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்துதலையும் நித்திய காலமாக எங்களுக்குள் இந்த தண்ணீர் ஊறி கிறிஸ்தவ வண்டை எங்களை வழிநடத்துகிறது. ஊற்றாய் உங்களுக்குள்ளே பெருவருகிற தண்ணீராய் எங்களை மாற்றும். ஒரு நாளும் வேதவசனத்துக்கு கீழ்ப்படியும் இருதயத்தை எங்களுக்கு தாரும். நித்திய நதியின் வழியே நடக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன்.
ஆமென். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகமுண்டாகாது. நான் அவனுக்குக் கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும் என்றார். யோவான் 4:14.